என் செல்ல குழந்தையே, இன்று அப்பன் உனக்கு உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த வார்த்தை ஒவ்வொன்றையும் நீ கவனமாக செவி கொடுத்து கேட்க வேண்டும். கஷ்டப்பட்டு உயிரிழந்த ஒரு ஆத்மா இப்பொழுது உன்னுடைய வீட்டுக்குள் நுழைந்து விட்டது. அது என்ன கஷ்டப்பட்டது? உயிரிழப்பு எல்லோருக்கும் விருப்பப்பட்ட இந்த உலகத்தை விட்டு செல்வதில்லையே. அதிலும் குறிப்பாக சிலர் இங்கு கடமைகள் நிறைய இருக்கும். அப்படி அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும். இவர்களை நம்பி இங்கு நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் அப்பொழுது ஒரு இழப்பு, அந்த இறப்பு அவருக்கு வரும்பொழுது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மிகவும் கஷ்டப்பட்டுதான் இப்பொழுது வேதனைப்பட்டுதான் அவர்களின் ஆத்மா இங்கிருந்து செல்ல வேண்டிய நிலை வந்திருக்கும். அப்பேற்பட்ட ஒரு ஆத்மா இப்பொழுது உன் இல்லத்துக்குள் வந்து விடுகின்றது, நுழைந்திருக்கின்றது. அந்த இறப்பு சாதாரணமான இயற்கையானதாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். காலத்திற்கு கட்டாயம் வாழ்க்கையில் யதார்த்தம் என்பது என்ன செய்ய முடியும்? சூழ்நிலைகள் அவர்களை இங்கிருந்து கொண்டு வந்து சென்று விட்டது. ஆனாலும் இப்பேற்பட்ட ஒரு கஷ்டத்தோடு சென்ற ஒரு ஆத்மா மீண்டும் உன் இல்லத்தை தேடி வராமல் இருந்து விடுமா? நிச்சயமாக எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும், நாம் மீண்டும் அந்த இடத்திற்கு செல்ல முடியும் என்றுதானே அது எதிர்பார்த்து நின்றிருக்கும். அப்படி கிடைத்த ஒரு வாய்ப்புகளைத்தான் இப்பொழுது பயன்படுத்தி கொண்டு இந்த ஆத்மாவானது இப்பொழுது உன் இல்லத்துக்குள் மறைந்து நுழைந்து விட்டது. கஷ்டப்பட்டு இறந்த ஆத்மா என்பதால் நிச்சயமாக அது சர்வசாதாரணமாக வந்து செல்ல போவது கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தை நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் செய்ய வேண்டியதான் இந்த ஆத்மா இங்கே நுழைந்திருக்கின்றதல்லவா? இந்த நேரம் இதை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை இந்த அப்பன் எதற்காகவும் என்று உன்னிடத்தில் எடுத்துச் சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பது இல்லை. காரணமே இருந்தாலும் கூட நேரங்கள் சில விஷயங்கள் உன்னிடத்தில் சொல்வதற்கு நான் அதிகமாக யோசிப்பேன். ஏனென்றால் ஒரு இழப்பு என்பது யாராலும் ஈடுகட்ட முடியாத, யாராலும் அதற்கு அவ்வளவு எளிதில் ஆறுதல் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் இழந்தவர்களுக்கு அந்த வலியில் வேதனை என்னவென்று தெரியும். ஆனால் அதை வேடிக்கை பார்ப்பவருக்கு ஒன்றும் புரிவதில்லை அல்லவா? வெளியில் பார்ப்பவர்களுக்கு ஒரு ஆறுதல் மட்டும்தான் அவருக்கு செய்ய முடியும். ஆனால் அவர்கள் துன்பம் இவர்கள் வாங்கி கொடுக்க முடியாது. இது போன்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து விட்டது. மற்றவர்களுக்கு நடக்கும் பொழுது நாம் அதை பெரிதாக கண்டுகொள்வதில்லை. ஆனால் நம் வீட்டில் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு மன கஷ்டமும் வேதனையும் நம்மை தொடர்ந்து வந்து விட்டது. இந்த நிலையெல்லாம் தாண்டி இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கென இருக்கின்ற பல உண்மைகளை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இப்பொழுது யாரினாலும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. எவ்வளவோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையாக இருந்தாலும் அது வாழ்ந்து விடத்தான் எல்லோரும் நினைக்கின்றார்கள் அல்லவா? ஆனால் இவர்கள் பேசும் பொழுது எப்பொழுதும் நான் இந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிப்ப ஒரேபடியாக பேய் சேர்ந்து விடலாம் என்று பலமுறை சொன்ன வார்த்தைகளுக்காக பலன்தான் அவருக்கு கிடைத்துவிட்டது. ஆனால் சொன்ன வார்த்தைகள் ஏதுவாக இருந்தாலும் உண்மையாக அவர் இந்த உலகத்தை விட்டு செல்ல நினைக்கவில்லை. ஏதோ வாய்ப்பு வார்த்தைகளாகத்தான் இது போன்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றாரே தவிர இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று இவர் நினைக்கவில்லை. வெறும் வாய் வார்த்தைதான். ஆனால் விதி வசம் அவர் நடந்தது தான் அவர்களை இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏற்கனவே குடும்பத்தில் இருக்கின்ற பல பொறுப்புகள் மீது இருந்த நிலைகளில் இருந்து பல விஷயங்கள் இவர்கள் தலையில் இருந்த நிலையில் இவர்களுக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடந்ததை யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாமல் தான் உன்னுடைய குடும்பமானது அங்கே தவித்து கொண்டிருக்கின்றது. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்ட இந்த நேரம் இந்த ஆத்மா உன் இல்லத்துக்குள் நுழைந்திருந்தது. அப்பொழுதுதான் இந்த அப்பன் இப்பொழுது நான் அதனை கண்டு கொண்டேன். அப்பொழுது அவர்கள் இந்த ஆத்மா என்ன செய்கிறது? ஆத்மா உன் இல்லத்தில் நுழைந்திருக்கின்றது. அதாவது உயிரோடு இருக்கும் வரை சொந்த பந்தம் உறவு என்று எல்லாவற்றையும் நாம் சொல்லிக் கொண்டிடலாம். ஆனால் ஒரு ஆத்மாவானது மாறிவிட்ட பிறகு எங்கே சொந்த பந்தம் என்று சொல்வதற்கெல்லாம் எதுவும் இல்லை. அவருக்கென்று ஒரு தனி உலகம் இருக்கின்றது. அதிலும் நாம் இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூட மனமில்லாமல் சென்றிருக்கின்ற ஆத்மா என்னை நோக்கி வந்திருக்கும் என்பதனை நம்மால் அவ்வளவு எளிதில் கணித்துவிட முடியாது. நல்லதை சொல்வதற்காக வந்திருக்கின்றார்கள், தீய விஷயங்களை செய்வதற்காக வந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் எளிதில் கணித்துவிட முடியாது. ஆனால் இன்று இந்த விஷயத்தை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இன்று இந்த விஷயங்கள் என்னவென்று நமக்கு நிச்சயமாக புரிய வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக நமக்கு என்னவென்று புரிய வந்துவிடும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நமக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன தரப்போகின்றது என்பதனை புரிந்துவிடும். இந்த ஆத்மா நினைத்து வருவது என்னவென்று இந்த அப்பன் கண்டு கொண்டதனால்தான் உனக்கு இதனை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இவர்களுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதை உனக்கு நான் தெளிவுபடுத்திவிடத்தான் வந்திருக்கின்றேன். சில நேரத்தில் உனக்கே தோன்றுகின்றது, நம்முடைய வீட்டில் நம்மை தாண்டி வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்று. அது தெய்வ சக்தியாய் இருக்கலாம், இது போன்ற ஆத்மாக்களாக இருக்கலாம். இந்த சந்தேகங்கள் எல்லாம் உனக்கு வந்திருப்பதனால்தான் நான் இப்படி ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்தவுடன் இதை என்னவென்று நீ கேட்க தயாராக இருக்கின்றாய். இல்லாது போனால் நீ இதையெல்லாம் நம்புகின்ற பிள்ளை என்ன நிச்சயமா இதை நீ நம்ப மாட்டாய். ஆத்மாவானது ஏதாவது அதெல்லாம் எதுவும் நினைக்கிடையாது. இறந்து போனவர் மீண்டும் இங்கு வரமாட்டார்கள் என்றல்லவா என் பிள்ளை நீ சொல்லி இருப்பாய். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உன் அப்பன் என் வார்த்தைகளை கேட்கின்றாய் என்றால் உன்னுடைய மனதுக்குள் ஏதோ ஒரு விஷயம் தட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்தவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது என்று சொன்னால் அதை நாம் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனாலும் இப்பொழுது நம்முடைய இல்லத்தில் இருக்கும் ஒருவர் பிரிந்து விட்டார், அவர் ஆத்மாவாகி விட்டார் என்றதும் இது போன்ற விஷயம் நடப்பதையெல்லாம் நாம் என்னவென்று பார்க்க வேண்டிய நிலை வந்துவிட்டதல்லவா? நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்காக உண்மைகளை என்னவென்று சொல்லி தருகின்றது. அதில் இதுவும் ஒரு உண்மையாக ஆத்மாக்கள் உன் இல்லத்தில் வந்து செல்வது மிக பெரிய உண்மை. அதுவும் குறிப்பிடத்தக்க சில நாட்களில் அவர்கள் வந்து செல்கிறார்கள். இந்த ஆத்மாவானது உண்மை சொல்ல வேண்டும் என்றால் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று பல தடைகளை தாண்டித்தான் அங்கிருந்து வந்திருக்கின்றது.
ஏதோ ஒரு விஷயம் இந்த ஆத்மாவினுடைய மனதில் உன்னை காண வேண்டும் என்று இருக்கின்றது போது எப்படியாவது நம் வீட்டிற்கு சென்று விட வேண்டும், சில காரியங்களை அங்கு முடக்க வேண்டும் என்று இந்த ஆத்மாவானது இங்கும் அங்கும் வந்திருக்கின்றது. இந்த ஆத்மா இப்பொழுது திடீரென்று இவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றதனால்தான் அவர்களுக்கு செய்ய முடிய வேண்டிய விஷயம் நிறைய இருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் சில உண்மைகளை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். சில விஷயங்களை எல்லாம் நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று இவர்கள் இப்பொழுது நினைத்து விட்டார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துன்பங்களை எல்லாம் நீ சந்தித்து அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவிப்பது கண்டு இவர்களுக்கு அத்தனை வேதனை. நாம் இருந்தாலும் இந்த பிரச்சனை இந்த அளவிற்கு சென்றிருக்காது. நாம் இருந்திருந்தால் நாம் இந்த நிலையில் இவர்களை விட்டு இருக்க மாட்டோம். நாம் ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரச்சனைகளை சமாளித்திருப்போம். இன்று இதை சமாளிக்க முடியாமல் நம் குடும்பத்தில் திணறுகின்றதே என்று சொல்லி அந்த ஆத்மா மன வருத்தம் அடைகின்றது. இவர்களுடைய இந்த மனவேதனை இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக மிகுதியான கஷ்டத்தை கொடுத்து விட்டது அல்லவா? வேதனைகள் பல, சோதனைகள் பல என்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் கடந்து நீ எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கும் பொழுது உன் குடும்பமே ஒட்டுமொத்தமாக முயற்சியில் இறங்கி இருக்கும் பொழுது சட்டென்று ஒரு நொடியில் இந்த இழப்பு அத்தனை தலைகீழாக புரட்டி போட்டது. ஆனால் அந்த ஆத்மா அவர்கள் ஆத்மாவாக ஆன பிறகும் கூட தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றதே பெரியதாக எதையும் செய்ய முடியவில்லை என்றாலும் கூட எல்லோருக்குள் நம்பிக்கை கொடுக்க நினைக்கின்றார்கள். எல்லோருக்குள்ளும் இந்த வாழ்க்கையில் எல்லாம் நிச்சயமாக நினைத்ததை எல்லாம் நடத்த முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்க நினைக்கின்றார்கள். எப்பொழுதும் இந்த நம்பிக்கை கொண்டு ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் எடுத்து வைத்த முயற்சிகளில் நிச்சயமாக பின்வாங்க இழப்புகள் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நல்ல விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஆத்மா சில விஷயங்களை புரிய வைக்கத்தான் உன் இல்லத்துக்குள் வந்திருக்கின்றது. இவர்களின் நோக்கம் சரியானதாக இருப்பதனால்தான் இவர்களுக்கு உன் இல்லத்திற்கு இந்த நேரத்தில் வருவதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றேன். எந்த கெட்ட எண்ணங்களோடு இந்த ஆத்மாவானது உன் இல்லத்துக்குள் நுழைவதற்கு வாய்ப்பு கிடையாது அல்லவா? இவர்கள் எண்ணிய விஷயங்கள், இவர்கள் யோசித்த விஷயங்கள் என்று அத்தனையுமே உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக நடக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ நிச்சயமாக நிறைவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நான் இருக்கின்றேன் எந்த நிலையிலும் உன்னோடு என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். அப்பன் சொல்கின்ற விஷயம் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும். தெய்வம் மட்டும் துணையில் உன்னுடைய முன்னேற்றம் மட்டும் துணையில்லை. நீ வணங்குகின்ற அத்தனை பேரும் உனக்கு துணையாக இருக்கின்றார்கள் என்பதை தாண்டி உன் இல்லத்தில் சமீபத்தில் இருந்த போனவர் ஆத்மா உனக்கு துணையாக நிற்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் அது உன்னோடு இருக்கின்றது. இவர் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். இவர் உன்னுடைய வீட்டிற்குள் நிச்சயமாக மனதார பல நன்மைகளை செய்ய வேண்டும் என்று இப்பொழுது வந்திருக்கின்றார். இந்த நேரத்தில் நீ என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? இவர்களின் இழப்பையே நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல், இவர்கள் இல்லை என்கின்ற சிந்தனைகளை உனக்குள் கொள்ளாமல், எப்பொழுதும் இவர்களுடைய அத்தனை குறிக்கோளையும் நிறைவேற்றி நீ பாடுபட வேண்டும். என்னவாக இருக்கும் இந்த வாழ்க்கையில் மாற வேண்டும் என்று இவர்கள் நினைத்தது எல்லாம் அதுவாக இந்த வாழ்க்கை மாற்றுவதற்கு நீ போராட வேண்டும். இப்பொழுது துவண்டு விடாமல், இன்னல்களை கண்டு பதறி ஓடாமல், எப்பொழுதும் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே நீ நல்ல எண்ணங்களோடு இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய விருப்பமாக இருக்கின்றது. அவர்களின் லட்சியம் நிறைவேற வேண்டும். அவர்களின் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்க வேண்டும். இதுவெல்லாம் நடந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அந்த ஆத்மாவானது அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் நிம்மதியாக இருக்கும். அவர்களுக்கென்று இருக்க அந்த இடத்தில் அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் மனிதர்கள் வாழ்க்கையின்ற இவர்கள் இடம் அவர்கள் நரகம் என்பதை மறந்துவிட, அதனால் அவர்களுக்கு தாங்க வேண்டிய இடத்தில் நல்ல வாழ்க்கையை நாம் கொடுக்க வேண்டும் அல்லவா? அவர் தங்க வேண்டிய இடத்தில் தேவையில்லாத அவர்களை பற்றி யோசிப்பது அல்லது அவரை விட்டு சென்ற காரியத்தை கிடப்பில் போட்டுவது நிச்சயமாக அவருக்கு மிகுந்த வருத்தத்தை கொடுக்கின்றது. என்ன வேண்டும் என்று சொன்னார்களோ அதை என் குழந்தை நீ செய்து எடுத்து சென்று இந்த வாழ்க்கையில் வெற்றியை நீ உறுதி செய்துவிடு. எப்பொழுதும் நிச்சயமாக இனி எல்லாமும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.